வணக்கம்னா நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா PTS Tex. நம்ம ஷாப் எக்ஸாக்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம ஷாப்க்கு எக்ஸாக்டாக வரதுக்கு ரூட் எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே அங்கேருந்து காந்தி சாலை வந்து பார்த்தீங்கன்னா வரும். காந்தி சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரே ஒரு லெஃப்ட் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டர்னிங் வரும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா எருமாபாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வரும். அந்த எருமாபாளையம் வந்து நேராக வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு நேஷனல் ஸ்கூல் ரைட் சைடில் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கும். அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஷாப் தள்ளி கேஎஸ்பி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PTS Tex வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டு சர்வீஸுமே நம்ம ஷாப்ல அவைலபிள் இருக்குங்க. நீங்க ஆஃப்லைன்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகணும்னாலும் தாராளமாக நீங்க நம்ம ஷாப்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நான் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறனாலும் நீங்க தாராளமாக ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்ல ரெண்டு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து நம்மகிட்ட என்னென்ன அவைலபிள் இருக்கு அப்படின்னா லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு இசட்டுங்க. லேடிஸ்க்கு என்னென்ன மேனுஃபேக்சர் பண்றாங்களோ எல்லா ஐட்டமே நம்ம ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. ரெண்டாவது ரொம்பவுமே பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிஸ், இன்னர்வேர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் பார்த்து அதில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கினா நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்மகிட்ட என்னென்ன இருக்குன்னு எல்லாமே பார்த்துடலாம். வணக்கம்னா இன்னைக்கு நம்ம PTS Texல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்ஸ்கர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இன்ஸ்கர்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு மங்கை பிராண்டு. நம்மகிட்ட என்னென்ன இருக்குது அப்படின்னா மங்கை, ராதிகான்னு சொல்லிட்டு நம்மகிட்ட மொத்தமாக மூணு வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே ஃபுல் கேரண்டி இருக்குங்க. கலர் சாயம் ஒரு ட்ராப் கூட உங்களுக்கு போகாது. இன்கேஸ் கலர் சாயம் அந்த மாதிரி ஒரு ட்ராப்பாவது போயிடுச்சுன்னா கூட பீஸ் டு பீஸ் நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் வெறும் நூற்றி பதினஞ்சு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பார்ட்டு, நூற்றி இருபத்தஞ்சு செவன் பார்ட்டு, நூற்றி முப்பத்தஞ்சு எயிட் பார்ட்டு, இந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி பத்து பத்து ரூபா மட்டும் டிஃப்ரென்ஸ் வரும். எல்லாமே கம்பல்சரி வித் ஓவர்லாக் வந்துருங்க. ஒரு கட்டுக்கு வெறும் இருபத்தஞ்சு பீஸ் தான் வரும். மினிமமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் பீஸுமே டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் வந்துடும். மினிமமாக நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு பவுச்சாக தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இதுவே ஒரு ரீசேலர் இல்லை ஒரு ரீட்டைல் உங்களுக்கு ஓன் யூஸ்க்கு வேணும் அப்படின்னா ரெண்டாவதாக தெரியிற நம்பருக்கு மினிமமாக ஆறு பீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்பயும் சொல்கிறேங்க, ஃபுல் கேரண்டி இருக்குது. மங்கை, ராதிகா ரெண்டு பிராண்டுக்குமே ஃபுல் கேரண்டி இருக்குது. ஒரு ட்ராப் கலர் போனால் கூட பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது இதோடைய ஸ்டிச்சிங் பாருங்கள், மேலே ஸ்டிச்சஸ் பாருங்கள். ஸ்டிச்சஸ் வந்து எவ்வளோ நெருக்கமாக எவ்வளோ நீட்டாக க்ளீனாக வந்து பார்த்திங்கன்னா போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த எல்லா இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சஸ் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். உள்ள அதே மாதிரி ஓவர்லாக் பாருங்கள். இந்த ஆறு தட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி ஓவர்லாக் வந்து கொடுத்துருப்பாங்க. உள்ள டபுள் தையல் விட்ருப்பாங்க. ஸ்டிச்சஸ் வந்து டபுள் ஸ்டிச்சஸ் இருக்கும்.
இதுலேயுமே உங்களுக்கு டபுள் ஸ்டிச்சஸ் கொடுத்து டபுள் சைடுமே ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க. நாடா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக நாடாவும் உங்களுக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா லேபிள் கொடுத்துருப்பாங்க. ராதிகாவில் சிக்ஸ் பார்ட்டு சிக்ஸ் பார்ட்டே பாருங்கள் எவ்வளோ லென்த் உங்களுக்கு ஹைட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சைட்லேயும் வந்து பர்த்தும் ரொம்ப ஹைட் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மங்கையில் ப்ளைனுங்க. மங்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் வந்துடும். டுவெண்ட்டி ஃபைவ் டிசைன்ஸ் வரும். Pure hundred percentage cotton fabric. First பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பாப்ளின், ராதிகாவில் பார்த்தது பாப்ளின். மங்கை வந்து pure hundred percentage cotton fabric ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சார்ட் வருது, நூறு கலர் மொத்தமாக வருது. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கலர் வேணாலும் அவ்வளோ கலர் எடுத்துக்கலாம். ஆனால் மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் தாங்க ஹோல்சேலில். இங்கே பாருங்கள், கீழே வந்து பார்த்தீங்கன்னா மினி ஃபிரில் வரும். அதாவது மினி ஃபிரில் எம்ப்ராய்டரி வரும். குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மங்கைன்னு சொல்லி உங்களுக்கு அதுலேயே லேபிள் கொடுத்துருப்பாங்க. இது செவன் பார்ட்டு பாருங்கள். இதோட ஸ்டிச்சஸ் பாருங்கள். ஸ்டிச் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப தெளிவாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸ் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இதோடைய ஹைட்டும் இதோடைய பர்த்தும் ரொம்பவுமே உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். பியூர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டனுங்க. மெட்டீரியல் வந்து உங்களுக்கு அப்படியே பருத்தியில் நெஞ்ச மாதிரி உங்களுக்கு பியூர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டனில் இருக்கும். எல்லா தட்டுக்குமே உங்களுக்கு ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க. எந்த தட்டுக்குமே ஓவர்லாக் இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி தையலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தின்னாக ரொம்ப நெருக்க நெருக்கமாக வந்து பார்த்திங்கன்னா போட்டிருப்பாங்க. நல்லா லாங் லைஃப் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். பியூர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டனுங்க. உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட, அதாவது ஒரு ட்ராப் கூட இதெல்லாம் உங்களுக்கு சாயம் போகாது. இன்கேஸ் அப்படி சாயம் போச்சு அப்படின்னா பீஸ் டு பீஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சார் மங்கை இன்ஸ்கர்ட் என்ன ப்ரைஸ் சார் வருது அப்படின்னா இதோடைய ப்ரைஸ் வந்து சிக்ஸ் பார்ட் நூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி முப்பத்தி எட்டு, நூற்றி நாற்பத்தி எட்டு, எயிட் பார்ட்டு. கலர்ஸ் வந்து பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பவுச், இந்த மாதிரி ஒரு பண்டல் வரும். நீங்கள் பண்டல் டு பண்டல் மட்டும்தாங்க தருவோம். சிங்கிள் பீஸ், அதாவது மினிமம் சிக்ஸ் பீஸ் அப்படின்னா ரீட்டெயிலில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் சேம் ப்ரைஸ் வராது, ப்ரைஸ் டிஃபர் ஆகும். அது இந்த வீடியோவில் தெரிய ரெண்டாவது நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதுலேயே வந்து பிக் எம்ப்ராய்டரி, இன்ஸ்கர்ட்டில் பிக் எம்ப்ராய்டரி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன். இருக்கிற எல்லாத்த விட இதுதான் ஜிஎஸ்எம்மும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதோடைய ப்ரைஸ் வந்து சிக்ஸ் பார்ட் வந்து உங்களுக்கு நூற்றி அறுபது, செவன் பார்ட் நூற்றி எழுபது, எயிட் பார்ட் நூற்றி எண்பது. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்சஸ் பிக் எம்ப்ராய்டரின்னு சொல்லுவோம். குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இந்த எம்ப்ராய்டரியில் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ ஃபினிஷிங்காக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்கன்னு ஒரு பிசுறு கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்காது. ரொம்ப நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, மோஸ்ட்லி எல்லா கடையிலையும் எம்ப்ராய்டரி இன்ஸ்கர்ட்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே ஃப்ரண்ட் சைடு மட்டும்தாங்க இருக்கும். நம்மளுடைய இன்ற இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் டபுள் சைடுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி போட்டிருப்போம். ரெண்டாவது அதே மாதிரி எல்லா தட்டுலேயுமே கம்பல்சரி ஓவர்லாக், கம்பல்சரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓவர்லாக் இருக்கும். எல்லா தட்டு ஆறு தட்டுக்குமே கம்பல்சரி ஓவர்லாக் இருக்கும். அதே மாதிரி எல்லா இன்ஸ்கர்ட்லேயுமே நாட் வந்துடும். இந்த எம்ப்ராய்டரியில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, எல்லாம் மற்ற ஒரு லோக்கல் பிராண்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு வேறு கலரில் வந்து எம்ப்ராய்டரி போட்டிருப்பாங்க. நம்மளுடைய இந்த ப்ராடக்ட், இந்த மங்கை ப்ராடக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் கலரில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி போட்டிருப்போம். எந்த ஒரு விதமான உங்களுக்கு ஒரு இது ஸ்டிச்சஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருக்கிறதோ வெளியில் எக்ஸ்ட்ரா நூலோ அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வெறும் ஸ்பாஞ்ச் தான். இது வாஷ் பண்ணும்போது போயிடும். குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட்டு வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் தாங்க. ஒரு கட்டுக்கு ஜஸ்ட் வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் தான் வருது. உங்களுக்கு இன்கேஸ் பாவாடை தேவைப்படுது அப்படின்னா, இன்ஸ்கர்ட் தேவைப்படுது அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபஸ்ட்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி, அதாவது ஹோல்சேல் கஸ்டமராக இருந்தால் ஃபஸ்ட்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு பா வாங்கிக்கலாம். சேல்ஸ் பண்ண ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. நீங்கள் தெளிவாக சொல்லி சேல் பண்ணலாம். ஒரு ட்ராப் கூட சாயம் போகாதுங்க. சாயம் போனால் பீஸ் டு பீஸ் மாத்திரன்னு சொல்லி தைரியமாக நீங்கள் சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக்கும் சரி, அந்த மெட்டீரியலும் சரி ரொம்ப ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறேன்னு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சார் இதை எப்படி சார் நான் பர்ச்சேஸ் பண்ணுறது, எனக்கு இதை பர்ச்சேஸ் பண்ணுறது தெரியாது அப்படின்னா வீடியோவில் ஃபஸ்ட்டாக தெரியிற நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே மெசேஜ் பண்ணால் போதுங்க. ஹாய்னு மெசேஜ் பண்ணால் அடுத்த செகண்டே குரூப் லிங்க் வரும், அதில் ஜாயின் ஆகிக்கோங்க. டே டு டே நம்ம அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை சார் எனக்கு இப்போ நாங்கள் உடனடியாக அதை பர்ச்சேஸ் பண்ணோம்னா ஜஸ்ட் ஒரே ஒரு ஃபோன் கால் பண்ணி உங்க நீங்கள் வேணுங்கிறத ஆர்டர் சொன்னீங்கன்னா உடனே அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி உடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொரியர் அனுப்பிச்சிருவோம். இன்றைக்கி அனுப்பணும் அப்படின்னா நாளைக்கே உங்களுக்கு ரிசீவ் ஆயிருங்க. நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் பாருங்கள், ஏகப்பட்ட ஸ்டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்கர்ட்டில் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எவ்வளோ ஸ்டாக் வேணாலுமே உடனடியாக நம்ம ஷாப்பில் நீங்கள் பல்காக ஒரே ஷாட்டில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நம்மகிட்ட ஸ்டாக் ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க, ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Okay, thank you.